நாம இன்னைக்கு என்ன ஸ்டோன்ஸ் பார்க்க போறோம்னா, உபரத்தினங்கள்ல carnelian. இந்த carnelian என்ன பண்ணும் அப்படின்னா, நாம நம்ம உடல்ல இருக்க சர்க்குலேட்டரி சிஸ்டம் சொல்றோம்ல, சர்க்குலேஷன், பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டம், இதெல்லாம் சர்க்குலேஷன் எல்லாம் சரி பண்ணும். அப்புறம் இந்த ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடிய பதட்டம், ஐயோ நடந்துருமோ, இது நடந்துருமோ, இது எப்படி நடக்க போகிறது தெரியலையே அப்படி அப்படின்னு ஒரு பதட்டமாக இருப்பாங்கல்ல, படபடப்பாக இருப்பாங்க, அந்த மாதிரி ஆன்சைட்டி. அதுக்கப்புறம் ஹார்மனி, ஒரு மாதிரி மென்டல் ஸ்டெபிலிட்டி கொடுக்கறதுக்கு. ஐயோ உன் மனநிலை உன்கிட்டயே இல்லை, அந்த படத்தில் வரப்போ உங்கள் கால் தரையிலேயே படலை அப்படின்லாம் சொல்கிற மாதிரியே நம்ம மனநிலைக்கு நம்ம கண்ட்ரோலில் இல்லாத படிக்கு மென்டல் ஸ்டெபிலிட்டி இல்லாத, அவன் என்ன என்னடா ஒன்று இன்னைக்கு ஒன்று பேசுகிறான், அஞ்சு நிமிஷம் கழிச்சு வேறு பேசுகிறான், அவனுக்கே இன்னும் சரியாக தெரியல அப்படி சொல்கிற மாதிரி மென்டல் ஸ்டெபிலிட்டி இல்லாதவங்க. அதே மாதிரி இமோஷ்னல் பேலன்ஸு, திடீர்னு ஹையாக அழறது, அம்மா திடீர்னு ரொம்ப கப்ப கப்ப கப்பன்னு சிரிக்கிறது, திடீர்னு அப்படியே டிப்ரெஸ்டாக உட்காந்துக்கிறது, அதாவது அந்த இமோஷன்ஸே ரொம்ப ஹை லோ ஹை லோவாக இருக்கக்கூடியது, இமோஷ்னல் பேலன்சிங் இல்லாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் கூட இந்த carnelian பெரும் அளவில் உதவும்.